நடிகர் விவேக் படித்த அமெரிக்கன் கல்லூரியில் கல்லூரி முதல்வர் மற்றும் அவரது கல்லூரி நண்பர்கள் அஞ்சலி செலுத்தினர். விவேக் வைத்த மரங்களில் இருந்து வரும் ஆக்சிஜன் காற்றாக கல்லூரி நினைவில் இருந்து கொண்டே இருப்பார் என முதல்வர் பேட்டி. மறைந்த நடிகர் விவேக் மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள அமெரிக்கன் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு காமர்ஸ் பிரிவில் படித்தார். இதையடுத்து நாடக நடிகர், சினிமாவில் நடித்து மிகப்பெரும் நடிகராக உருவாகி தனது சிந்தனை நிறைந்த நகைச்சுவையால் தனக்கென தனி ரசிகர் கூட்டத்தை உருவாக்கிய நடிகர் விவேக் இன்று அதிகாலை இயற்கை எய்திய நிலையில் அவர் கல்லூரி படித்த மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் விவேக் உருவப்படத்திற்கு கல்லூரி முதல்வர் தவமணி கிறிஸ்டபர் மற்றும் அவரது கல்லூரி நண்பர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த கல்லூரி முதல்வர் கிறிஸ்டபர் பேசுகையில், எங்கள் கல்லூரி மாணவனான விவேக் மறைவு ஈடு செய்ய இயலாதது. அவர் மறைந்தாலும் எங்கள் கல்லூரியில் அவர் நட்டு வைத்த மரங்களில் காற்றாக வாழ்ந்து கல்லூரியில் நினைவாக இருப்பார் என்றார். இதேபோல் அவரது கல்லூரி நண்பர் பேசுகையில், நண்பனின் இழப்பு ஏற்க முடியவில்லை. சினிமா இயக்குநராக வருவார் என எதிர்பார்த்தோம். ஆனால் இவ்வளவு விரைவாக தனது வாழ்வை முடிப்பார் என்பதை ஏற்க முடியவில்லை என்றார்.
தவமணி கிறிஸ்டபர், முதல்வர், அமெரிக்கன் கல்லூரி. திரு விவேக் என்ற விவேகானந்தன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் எண்பத்தி ஒன்று வரை அமெரிக்கன் கல்லூரியில் பிகாம் பயின்றார். அவர் பயின்ற காலத்தில் என்எஸ்எஸ் துறையுடன் இணைந்து பல நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளார். அந்த காலகட்டத்தில் நடந்த அனைத்து கல்லூரி ஆண்டு விழாக்களிலும் அவருடைய நிகழ்ச்சி தவறாது நடைபெற்றது. அவருக்கு அவரை மோல்டு பண்ண நிகழ்ச்சி என்று சொன்னால் அந்த கல்லூரியினுடைய ஆண்டு விழாவில் அவர் செய்த நாடகங்கள், குறு நாடகங்கள் போன்றவைதான். ஒவ்வொரு முறையும் கல்லூரிக்கு வரும் பொழுது மாணவர்களுடனும் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடல் செய்வார். கடைசியாக கல்லூரி ஆண்டு விழாவுக்கு வந்த பொழுது அந்த வருடத்தில், தான் பயின்ற வருடத்தில் விவேக் அவர்களுக்கு பயிற்றுவித்த மூன்று ஆசிரியர்கள் வந்தார்கள். நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருந்தாங்க. ஸ்டேஜில் மேலே சீஃப் கெஸ்ட்லாம் இருந்தாங்க. விவேக் சாரும் ஒரு சீஃப் கெஸ்ட்டு. அந்த டீச்சர்ஸினுடைய காலில் அப்படியே கீழே விழுந்தார். அதாவது "I am here only because of those teachers" அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்லிட்டு போனார். சிந்திக்க வைத்து சிரிக்க வைத்தவர் இன்று நம்மிடையே இல்லை. அதேபோல் இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய ஆடியோ லேப், வீடியோ லேப் போன்றவற்றை அவர் திறந்து வைத்த பொழுது, மாணவர்களுடன் உரையாடும் பொழுது மரங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். அப்துல் கலாமை பேட்டி எடுத்துட்டு வந்த பிறகு இந்த மரங்கள் மீது கொண்ட காதல் அவருக்கு ஒரு கோடி மரங்களை நடுவதற்கு அவர் பிரயாசப்பட்டது மாணவர்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தியது.
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
அவருடைய அந்த தாக்கத்தினால் இன்று அமெரிக்கன் கல்லூரியில் பல மரங்கள் சோலையாக காட்சியளிக்கிறது. இந்த மரங்களின் ஆக்சிஜன் மூலம் விவேக் எங்களுடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
மூன்று ஆண்டுகளாக எல்லாரும் ஒன்றா பிகாம் படித்தோம். அந்த படித்த மூன்று ஆண்டுகளையும் எல்லாரோடையும் நல்ல நட்போட பழகக்கூடிய விவேக் ரொம்ப திறமைசாலி. இந்த கல்லூரியில் நடந்த ஆண்டு விழா நிகழ்ச்சி எல்லாத்துலேயுமே மூன்று ஆண்டுகளும் தொடர்ந்து நாடகம் போடுறது மட்டும் இல்லாமல் கல்லூரி சார்பாக பல நிகழ்ச்சிகளில் போட்டிகளில் கலந்து மாநில அளவில் நடந்த கலை நிகழ்ச்சி போட்டிகளில் முதல் இடத்த சார்லி எடுக்கிறாரு, ரெண்டாவது இடத்த விவேக் எடுக்கிறாரு. அந்த அளவுக்கு படிக்கிற காலத்திலே மிக திறமையானவர். வகுப்பறையில் எப்பெல்லாம் போர் அடிக்கிறதோ ஒரு கமெண்ட் அடித்து எல்லாரும் சிரிக்க வச்சிருவாரு. ப்ரொஃபஸர்ஸ்லாம் என்ன காமெடியன் மாதிரி பிஹேவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை உண்மையிலே ஒரு பெரிய நகைச்சுவை நடிகராக கொடுத்துருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் அவரோட உழைப்பு, விடாமுயற்சி தான். அவர் தொலைபேசியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் செக்ரட்டரியேட்டில் வேலை பார்த்தாலும் நண்பர்களோட தொடர்பு எப்பயுமே இருந்தார். எல்லாரும் எழுபத்தெட்டு எண்பத்தொன்னில் முடிச்சதுக்கப்புறம் எட்டு எட்டு எண்பத்தெட்டில் சந்திக்கணும்னு பேசி முடிவு பண்ணோம். அப்போ தான் அவர் மனதில் உறுதி வேண்டும் படத்தில் நடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இங்கே இருக்கிற ஆடிட்டோரியத்தில் அந்த நிகழ்ச்சி நடந்தது. அப்போ சொன்னார், எதிர்காலத்தில் நான் ஒரு பெரிய நடிகராகவும் டைரக்டராகவும் வருவேன்னு சொல்லி சொன்னார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாற்பது வருஷம் கழித்து கொடைக்கானல் சந்தித்தோம். அப்பையும் கூட சொன்னார், கூடிய சீக்கிரம் நான் டைரக்டராக வந்துடுவேன் அப்படின்னு. அவர் நடிகராக நண்பராக இருந்ததை விட திரையுலகில் ஒரு டைரக்டராக வரலன்ற வருத்தம் எங்களுக்கு இன்னமும் இருக்குது. விவேக் மறையலைங்க. அமெரிக்கன் கல்லூரியில் ஏற்கனவே மரங்கள் ஜாஸ்தி, அதோட அவர்கள் நட்ட மரங்களும் நிறையா இருக்குது. இந்த மரங்கள் தரக்கூடிய காற்று எல்லாத்துலேயுமே எங்கள் நண்பர் விவேக் இருக்காரு. அமெரிக்கன் கல்லூரி இருக்க வரை விவேக்கோட நினைவு மறக்க முடியாது. என்னோட பேர் முகில்.